கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. அந்த நாள் முழுவதும் கர்த்தர் கூட இருந்து பாதுகாத்த கிருபைக்காக ஆயிரம் மடங்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. இரவு நேரத்தில் இணைந்துக்கிற குடும்பத்தை கர்த்தர் பரிபூர்ணமாக ஆசீர்வதிங்க. இன்னும் இரவு நேரத்தில் இன்பமான தூக்கம் தாங்க. தேவையில்லாத சொப்பனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடுங்க. வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் உங்களுடைய ஜீவனுக்குள்ள அர்ப்பணிக்கிறோம். நைட் ஷிஃப்ட்ல, நைட்டு டிரைவிங் லைன்ல இருக்காங்க. கர்த்தர் கூட இருக்கணும்ப்பா. முன்னும் பின்னுமாக தேவ தூதரை நிப்பாட்டுங்க. எல்லா குடும்பத்துக்கும் சகலவிதமான பாதுகாப்பு தாங்க. எந்த நாட்டுக்குள்ள எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்துல அப்போ உங்களுடைய பாதுகாப்பு இறங்கி வரட்டும்ப்பா. விசேஷமா உங்க பிள்ளைகளுக்கு முன்னும் பின்னுமா தேவ தூதரை நிப்பாட்டுங்க. உங்களோட ரத்த கோட்டைக்குள்ள வேலையடைங்கப்பா. நைட் நேரத்துல தனிமையில சில குடும்பத்துல புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க. கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, சில குடும்பத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியல, தனிப்பட்ட பிரச்சனை எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போடுங்க. கர்ப்பத்தனியா ஜெபிக்கிறாங்கப்பா, கர்த்தர் மனம் இறங்குங்க. மாசமா இருக்காங்க, கர்த்தர் ஆசீர்வதிங்க. டெலிவரி போறாங்க, கர்த்தர் கூட இருங்கப்பா. திருமண தேவைக்காக ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் வாசல் திறந்து விடுங்க. பிள்ளைகளோட வாழ்க்கையில வாசல் திறந்து விடுங்க. இரவு நேரத்துல யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ எல்லா குடும்பமும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படட்டும்ப்பா, ஆசீர்வதிக்கப்படட்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் பரிபூர்ணமா ஆசீர்வதிங்க. உம்முடைய ஜீவன்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. தேவன் அருளி அப்ப மினிஸ்டர் மூலியமா இணைந்திருக்கிற குடும்பங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படட்டும் ராஜா. ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர கர்த்தர் கிருபை செய்யுங்க. அதிகாலத்தில் உம்முடைய சமூகத்துல கண்விழிக்க கிருபை செய்யுங்க. தேவையில்லாத எல்லா சொப்பனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டுருங்க. கடன் பாரம் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கிருங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் பூர்ணமாக ஆசீர்வதிங்க. வேலைக்காக ஜெபிக்கிறாங்க, வீடு கட்டுறாங்க, குடும்பத்துக்காக ஜெபிக்கிறாங்க, குடும்பம் ரட்சிக்கப்படணும். எல்லா தடையெல்லாம் நீக்கி எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பலவீனத்தோடு படுத்த படுக்கையில, ஹாஸ்பிட்டல்ல, அவசர சிகிச்சையில எந்த குடும்பத்துல இருக்காங்களோ கர்த்தருடைய கரம் பிள்ளைகளை தொட்டு பூரண சுகம் வேணும்ப்பா, பரிபூர்ணமான சுகம் வேணும்ப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் அப்பா உம்முடைய தழும்புள்ள கரத்தினால சுகம் மாநிலம் பேசும்படி கர்த்தர் தொட்டு பூரண சுகமாக்கித்தாங்க. கர்த்தர் பொறுப்படுத்துவாங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும். துதி கன மகிமெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமையுண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட இருந்து பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.